அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க மத திருமணத்தை பத்தி கேட்டாரு அடுத்து வேற ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு வளைகாப்பு காப்பு பத்தி இஸ்லாத்துல வளை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அதாவது ஒரு பெண் முதன் முதலா தாய்மை அடையும் பொழுது அந்த தாய்மை அடையக்கூடிய பெண்ணுக்கு வளைகாப்புங்கிற பெயர் நடத்துறது இது பெருமானா சல்லல்லா சொல்கிறார்கள் மண் தசப்பின் யார் ஒருவர் ஒரு சமுதாயத்தை போன்று அந்த காரியத்தை செய்கின்றாரோ ஒரு சமுதாயம் ஒரு காரியம் செய்ததுன்னா அந்த மாதிரி காரியத்தை இவரும் செய்தார் என்றால் உட்கார வச்சு பொண்ணுக்கு பட்டுப்பட கொடுத்து அந்த குழந்தைய உண்டான தாய்மை பருவத்தி அடைந்த பெண்ணுக்கு பட்டுப்பட கொடுத்து ஜடை வச்சு அதுக்கு தலையில காப்பு போட்டு அந்த காப்பு ஒவ்வொருத்தரும் ஒரு காப்பு போட்டு தலையில முகத்துல சந்தனத்தை பூசறது இந்த மாதிரி சடங்குகள் அனைத்துமே இதுவும் இஸ்லாத்திற்கு ஹராமான காரியம் இதற்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லாத ஏனென்றால் மாற்றாளுடைய கலாச்சாரத்தை நம்முடைய கலாச்சாரால் அல்லா பாதுகாக்க வேண்டும் பெருமானின் எச்சரிக்கையின்படி நாமும் மாற்றாறை போன்றே ஆகிவிடுவோம் ஆகிவிடுவோம் அல்லா அபுல்ல நமக்கு அழகான இஸ்லாமிய கலாச்சாரத்தை கொடுத்திருக்கிறாங்க ஈமானிய கலாச்சாரத்தை கொடுத்திருக்கான் இந்த கலாச்சாரத்தை பின்பற்றி நடப்பதா நம்ம கடமையை தவிர அதை விட்டு மாற்றாவுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதோ மாற்றாளுடைய கலாச்சாரத்தை எடுத்து நடப்பதோ நாளை மறுமையிலே அல்லா விசாரணைக்குரிய கேள்விக்குரிய தண்டனைக்குரிய குற்றம் பார்த்திடுவோம் அல்லாத இடம் எல்லோரும் பாதுகாப்பானாங்க